Tamil Thamarai நேயர்களுக்கு வணக்கம். savukku shankar கைது, கிட்டத்தட்ட savukku shankar கைது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக போயிட்டு இருக்கு. அவர் கைது பண்ணது சரியா, அவர் மேலே பயன்படுத்தக்கூடிய அந்த ஏவுதல் அதெல்லாம் சரியா அப்படிங்கிறத விவாதிக்கிறதுக்காக நம்மோட இன்னைக்கு இணைஞ்சிருக்காரு Tamil Thamarai Venkatesan சார். வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். போயிட்டு இருக்கு.
Okay sir, okay okay sir. இப்போ கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு வார காலமாக savukku shankar கைது, அவர் மேலே பயன்படுத்தக்கூடிய அந்த குண்டா சட்டம், இது எல்லாமே சரியா தவறா அப்படிங்கிற மாதிரி ஒரு பலதரப்பட்ட கருத்துக்கள் போய்கிட்டே இருக்கு சார். சோசியல் மீடியாலும் சரி, நேரில் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இது மாதிரியான தகவல்லாம் இன்னைக்கு பகிர்ந்துக்கிடலாம் அப்படிங்கிறத உங்க கூட வந்துடும் சார். அவரை கைது பண்ணது சரியா, எப்படி சார் உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது அவருக்கு மேல கைது பண்ணது சரியா அப்படிங்கிறது, கைது பண்ணது அதாவது அந்த வழக்கை கொண்டு போற விதம் தப்பு. அவர் மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறது சரிதான். எப்படின்னா ஒரு ஒரு துறையில எந்த துறையா இருந்தாலும் சரி, பெண்கள் வந்து வேலைக்கு போயில அவங்கள வந்து அவங்கள வீட்டுல வந்து அவங்க சகோதரனா சகோதரியா, ஒரு தந்த பேரண்ட்ஸ்க்கு ஒரு தாத்தந்தியருக்கு மகளா, ஒரு கணவனா, குழந்தைக்கு தாயா, இப்ப பல வேற பரிணாமங்களுடன் அவங்க வந்து வேலைக்கு போறாங்க. அவங்க வந்து வேலைக்கு போறதால அவங்க சமூகத்துல வந்து மதிப்பு, அவங்க குடும்பத்துல மதிப்பு, இதெல்லாம் இந்த சமூகம் வந்து மதிப்பா தான் பாக்குது. அப்படி இருக்கையில அவங்க வேலைக்கு போற இடத்துல உள்ள பிரச்சனைகள், அவங்கள வந்து ஒரு பாலியல் ரீதியா வந்து அவங்கள வந்து சித்தரிக்கிறது, அவங்கள வந்து பொத்தாம் பொதுவா சொல்றது, இது வந்து நிச்சயமா அவங்கள வந்து அந்த துறையில வந்து அவங்க பெரிய சலிப்பை உருவாக்க செய்யும். அவங்க குடும்பத்தோட பார்வையை மாற்றும், அவங்க நண்பருடைய பார்வையை மாற்றும். எந்த விதத்துல சரின்னு நம்ம சொல்ல முடியும்? நீங்க வந்து அவர் பொத்தாம் பொதுவா காவல்துறையில மகளிரை பத்தி சொன்னது மிகப்பெரிய தப்பு. அதுக்காக நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஆனா நடவடிக்கை எப்படி போயிட்டு இருக்கு? அவர் மேல வந்து ஒரு டிஃபேமேஷன், அதாவது அந்த அவதூறு வழக்குகளை பதிவு பண்ணலாம். இதே மாதிரி வழக்குகளை கொண்டு போகணும். இதே மாதிரி இந்த பெண்களுக்கு எதிரான அவதூறு வழக்குகள்ல வந்து கடுமையான சட்டங்களை கொண்டு வரலாம். அதை வந்து முறைப்படுத்தலாம். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து ஏற்றாத சிறப்பு தீர்மானங்களே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழக முதல்வர் வந்து சிறப்பு தீர்மானங்கள் நிறைய ஏற்றிக்கிட்டு இருக்காரு. ஒரு இது டிஃபேமேஷன், இதே மாதிரி அவதூறு வழக்குல மகளிருக்கான பாலியல் சீண்டல்கள், அவங்கள அவமானப்படுத்துறது, பொது இடத்துல வந்து இப்படி பேசுறது, இதுக்கெல்லாம் வந்து நீங்க பொதுவான ஒரு சட்டங்களை கொண்டு வரலாமே. இன்னும் அந்த சட்டத்தை வலுவாக்கலாமே, அந்த சட்டத்தை தூக்கி அவர் மேல போடலாமே, அதுக்கு சட்டம் சவுக்குன்னே வைக்கலாமே, தப்பு இல்லையே. நீங்க அதே மாதிரி தான் கொண்டு போகணும். அதை விட்டுட்டு அவரை போய் குண்டாக்குல போடுறீங்க, கஞ்சா வழக்குல கைது பண்றீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவர் சொன்னதை வந்து திசை மாத்தி அவருக்கு ஒழுங்கான தண்டனையும் கொடுக்கல. இந்த விஷயத்தை வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளதான் ஆக்கிட்டீங்க. இன்னைக்கு அவர் மேல ஒரு குறிப்பிட்ட செக்டாரை வந்து அனுதாபப்படுற மாதிரி ஒரு சூழலே உருவாக்கிட்டீங்க. இன்னைக்கு வந்து 20 எத்தனை நாளா போயிட்டு இருக்கு? 20 நாளா அதை பத்தி விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இது உருவாக்குனது தமிழக அரசு தானே. ஏன்னா அவங்க சரியான நடவடிக்கை அவங்களும் சரியா கையாளல தான் இது போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த விஷயங்கள் இன்னைக்கு வந்து அவர் கடுமையாக தாக்கப்பட்டிருக்காரு. அவர் கையில வந்து பிராக்சர் ஆகியிருக்கு, நீதிமன்றத்துல இது பண்ணி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, எல்லாமே போயிட்டு இருக்கு. ரெண்டாவது அவர் மேல கஞ்சா வச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டுல வந்து கஞ்சா வந்து பத்தி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. இன்னைக்கு சொல்லாத எதிர்கட்சி தலைவர்கள் யாருமே கிடையாது. எடப்பாடியாராகட்டும், நம்ம பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகட்டும், எல்லாருமே அதை பத்தி கடுமையாக விவாதிச்சிருக்காங்க. இன்னைக்கு பத்திரிகையில கூட கடுமையா வந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு வார பத்திரிகையில கூட கோயம்புத்தூர்ல வந்து கஞ்சா எந்த அளவுக்கு இதா போயிட்டு இருக்கு, இன்னைக்கு கஞ்சா வந்து பண்ணுலையும் இதுலையும் வச்சு விற்கிறாங்க, இன்னைக்கு மாணவர்கள்லாம் மிகப்பெரிய சீரழிஞ்சிட்டு இருக்காங்க வந்திருக்கு. இதுல வந்து நீங்க ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர் மிகப்பெரிய ஆட்கள் இல்ல ஒரு நிச்சயமா அது ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கும். கஞ்சா ஒரு பகுதியில வந்து கடத்துறாங்கன்னா நிச்சயமா டிஸ்ட்ரிக்ட் ஒரு பெரிய ஒரு 4 டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஏஜென்ட் மிகப்பெரிய பலம் பொருந்தியவங்க இருப்பாங்க. அதே மாதிரி யாரை கைது செஞ்சாங்க? யாருமே இல்லையே. ஆனா அவர் ஒரு பத்திரிகையாளர் அவர் மேல வந்து இந்த காலகட்டத்துல அங்கேயும் தமிழ்நாட்டுல முட்டுச்சந்தி முட்டுச்சந்தி கஞ்சா வித்துட்டு இருக்கையில சம்மந்தம் இல்லாம ஒருத்தர் மேல கஞ்சாவை போட்டு நீங்க அந்த வழக்குகளையுமே நீங்க அவமானப்படுத்துறீங்க. அந்த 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 வழக்குகளையும் பாத்தீங்கன்னா ஒரு அர்த்தமற்றதா ஆக்கிட்டாங்க. நீ கைது செய்யப்பட வேண்டியவர்கள் கைது செய்யப்படலை. இன்னைக்கு அந்த வழக்கு போடப்பட வேண்டியவர்கள் போடப்படலை, பொய் வழக்கு போட்டிருக்காங்க. இது எல்லாருக்கும் பொய் வழக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. இன்னைக்கு வந்து இந்த வழக்கு வந்து குற்றம் பண்ணப்பட்ட வழக்கு அப்படிங்கிற மாதிரி இது நான் சொல்லலை, பொதுவாக பத்திரிகைகள்ல பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இதை வந்து சொல்றாங்க. இது வந்து நீங்க வந்து ஒரு அவதூறு வழக்கா போடணும், இப்படி நீங்க கொண்டு போறது தப்புன்னு சொல்றாங்க. நீங்க அதை மாதிரி கொண்டு போய் நீ இதோட முகத்தை மாத்திட்டீங்கன்னு சொல்லலாம். அதாவது savukku shankar மேல நடவடிக்கைகள் வேணும், அதுக்குரிய சட்டங்கள் வழியில் எடுக்கணும். அதை எடுத்துட்டு நீங்க தப்பான சட்டங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
சரி, ஓகே சார். அதே மாதிரி சார், அவரு காவல்துறை மேல வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அந்த குற்றச்சாட்டு வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிற வாதத்துல யாருமே போகல. அதுல உங்ககிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறேன். அது அந்த குற்றச்சாட்டு வந்து உண்மையா இருக்குமா எப்படி சார் அது?
அவர் வந்து குற்றச்சாட்டுகளை சொன்ன விதங்கள் இருக்கலாம். ஆனா வந்து நீங்க அதுக்கான ஆதாரங்கள் வேணும். நீங்க ஒரு பொதுவாக வந்து பத்திரிகையாளர் வந்து ஒரு பொதுப்படையான விஷயங்களுக்கு வந்துட்டோம்னா ஒரு 60% 70% ஆதாரங்களோட தான் பேசணும். நீங்க எதுவும் ஆதாரங்கள் கொடுத்தப்படாதா தெரியல, ஆதாரங்கள் எதுவும் காட்டினதா தெரியல. நீங்க போற போக்குல பொத்தாம் பொதுவாக பேசிட்டு போறதுங்கிறது ஒரு பத்திரிகை துறையில உள்ளவங்களுக்கு ஒரு அழகு இல்லை, ஒரு அழகான ஒரு விஷயம் இல்லை.
சரிங்க சார்.
இது இந்த துறையில உள்ளவங்களை வந்து சங்கடப்படுத்துற விஷயம் தான் அது. அந்த துறையை வந்து நம்ம அவமானப்படுத்துற விஷயம் தான் அது. அதனால இது நீங்க வந்து இதை வந்து ஒரு சரியான முறையா எடுத்துக்க முடியாது.
சரி, ஓகேங்க சார். சார் அதே மாதிரி இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து தினமலர்ல ஒரு செய்தி ஒன்று வந்துருந்துச்சு. என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கருக்கு சோர்ஸே வந்து திமுகவில் இருந்து தான். அதாவது உதயநிதியோடைய தலைமையே பிடிக்காதவங்க, விரும்பாதவங்க வந்து ஒரு சவுக்கு சங்கருக்கு சோர்ஸா வந்து திமுகவுல இருந்தே இருக்காங்க, அமைச்சர்களாவே இருக்காங்க. இன்னும் குடும்பத்திலிருந்தே, அதாவது மு.க. ஸ்டாலின் அவருடைய குடும்பத்திலிருந்தே இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சார் உண்மையா இருக்கும்?
நிச்சயமா அது எல்லா துறையிலுமே உண்டு. நீங்க திமுக ஏடிஎம்கே இருக்கட்டும், எல்லா கட்சியிலையுமே எல்லா தலைவருக்கும் ஆவாதவங்க இருப்பாங்க.
ம்.
நிச்சயமா அவங்க வந்து அனுப்பதான் செய்வாங்க. ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு எதிராக பேசுறாரு, பொதுவா பப்ளிக்ல வந்து பேசுறாங்க, அவங்க ஃபெமிலியரா வராங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது எல்லா செக்டார்லேருந்து போகும். இப்போ போலீஸ்க்கு நீங்க காவல்துறையில வந்து அவர் பேசுறாருன்னா ஆதாரங்கள் இல்லாம இருக்கலாம். ஆனா அவருக்கு ஏதோ ஒரு சோர்ஸ் வந்து அவருக்கு வந்து தகவல் சொல்றாங்க, அதை வச்சுதான் அவர் ஆணித்தரமா பேசுறாரு. அதை அவர் கொஞ்சம் யூடியூப்ல வந்து யூடியூப்ல எப்படி போயிட்டு இருக்கு பரபரப்பு. இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் வந்து பரபரப்புக்கான ஒரு விஷயத்த ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போய் பேசி சோர்ஸ் இருக்கும், அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போய் அதோட கொஞ்சம் உண்மைக்கு முரணான விஷயங்களையும் உள்ளார சேர்த்து விட்டு கலந்து விட்டு அடிக்கையில அது வியூவர்ஸா அள்ளும்.
ம்.
அதனால அது அது மாதிரி பண்றது. அதுலதான் savukku shankar இந்த இவ்வான் அவர் பாத்தீங்கன்னா இந்த பெண் குழந்தைகள் அவரும் இப்படிதான் எதை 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 சாப்பிட்டா பித்தம் தெளிகிற மாதிரி எதை எதையெல்லாம் போட்டா வியூவர்ஸ் அதிகமாகிறது ஒரு சைக்காலஜி உள்ளவங்க. அவங்க என்ன பண்றாங்க, எல்லா செக்டாரையும் எடுக்கிறாங்க, எல்லா செக்டாரையும் நுழையிறாங்க. அதனால பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு எல்லா துறையை பத்தி புரிதல் இல்லாம ஒரு குட்டாம்பக்குல அப்டேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ வந்து ஒரு பெண் குழந்தைய பத்தி ஸ்கேன் எடுக்கிறது தப்பு, சரி ஸ்கேன் எடுக்கிறது ஒரு பொதுவெளியில சொல்றது தப்பு, அதுவும் நீங்க பல லட்சம் 20 லட்சம் வியூவர்ஸ் பாக்குற மாதிரி அதை வந்து காட்டுறது தப்பு. இதையெல்லாம் அவர் வந்து துபாயில போய் எடுத்துட்டா துபாய்க்கு யூடியூப் சேனல்ல போட்டிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க இந்தியாவில தமிழ்நாட்டுல இந்த பெண் குழந்தையோட பிறப்பே குறைஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அதை வந்து நம்ம நிறைய சட்டங்கள் மூலம் நிறைய விழிப்புணர்வு மூலம் அதை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க என்ன இன்னும் அந்த காலகட்டத்துல கொண்டாந்து வச்சுக்கிட்டு எனக்கு பொம்பளை பிள்ளை அப்படின்னு அதையும் ஒரு சந்தோஷமா சொல்ற மாதிரி தெரியல அந்த வீடியோல பார்த்தா. அப்படிலாம் பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய இது அதே பெரிய டிராபேக். இவங்க வந்து என்னன்னா வியூவர்ஸ் அள்ளுறதுக்கான விஷயங்களை தான் பண்றாங்க. அதனால இந்த சவுக்கு சங்கரா இருக்கட்டும், இர்பானா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வியூவர்ஸ் அள்ளுறதுக்கான வேலையை தான் பாக்குறாங்க.
சார் அதே மாதிரி சார், இப்போ வந்து காவல்துறை வந்து இந்த வழக்குன்னு மட்டும் இல்லாமல் பொதுவாக வந்து வழக்கை வந்து கையாளுற விதம் வந்து சரியா இருக்கா எப்படி சார் அது?
இல்ல இல்ல, இது வந்து ஆக்சுவலா இவங்க வந்து காவல்துறையை மட்டும் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் இவங்க வந்து விகோராசா பண்ற மாதிரி பண்ணக்கூடாது. இன்னைக்கு வந்து குஷ்பு, மதிப்புரிய குஷ்பு அக்காவா இருக்கட்டும், ராதிகா அக்காவா இருக்கட்டும், இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நடிகை ராதிகாவா இருக்கட்டும், குஷ்பா இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து திமுக பிரமுகர்களே வந்து கண்ணாமண்ணான்னு பேசினாங்க. இதெல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க, உடனே எல்லாம் முட்டு கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் அந்த காலத்துலேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம், இப்போ வெளியாயிட்டு. இப்படியெல்லாம் வந்து பெண்கள்னா எல்லாரும் ஒண்ணுதான். அதுல என்ன போலீஸு, லாயரு, நடிகர், நடிகை இதெல்லாம் வந்து எடுத்துக்க முடியும். ஆனா இவருக்கு கொடுக்குற தண்டனையில அவங்களுக்கு வந்து ஒரு 10ல 100ல ஒரு 10% கொடுத்தாங்களாங்கிறதே இல்லை. கைது பண்ணதும் தெரியாது, வெளியே வந்ததும் தெரியாது. ஆனா இவர் வந்து பெண்கள்லாம் சூழ்ந்து, மகளிர் காவலர்கள்லாம் சூழ்ந்து சவுக்கு சங்கரை வந்து அழைச்சிட்டு போறாங்க. ஓகே, எடுத்துக்குவோம், நல்ல விஷயம் தான். இதே மாதிரி நீங்க நடிகைகளை சொன்னப்பயே இவங்கெல்லாம் வந்திருக்கணுமே, ஏன் வரல? திமுக பிரமுகர் ஒருத்தர் சொன்னாரு, அவரை சுத்தி மகளிர் காவல் இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள்ல பண்ணையில, இதே மாதிரி எந்த செக்டாரா இருந்தாலும் பெண்களை பத்தி பேசல. இதே மாதிரியே ஒரு மகளிர் காவலர்கள் வந்து அழைச்சிட்டு போய் பண்ணியிருந்தா அவங்க வந்து எல்லாரும் பொதுவானவர்களா அவங்களை காட்டிக்க முயற்சி பண்ணணும். அவங்களுக்கு ஏன்னா கூடுதல் பொறுப்பு இருக்கு. இவங்க வந்து தனிப்பட்ட முறையில் நாங்கள் பழி வாங்குறோம் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து எல்லாரையும் பாதுகாக்கக்கூடியவர்கள். அவங்க அப்படி ஒரு வியூவே கொண்டு போகக்கூடாது. அதுவே தவறு தான். அவர் வந்து சட்டம் தண்டிக்கும். நீங்க என்ன இப்ப நீங்க குண்டாஸ் போட்டீங்க, நீங்க இங்கே 3 மாசம் என்ன குண்டாஸ் வந்து ஆக்சுவலா அவர் இல்லைன்னு சொல்லிட்டு தான் வரப்போறாங்க.
ஆமா.
நீங்க இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 3000 குண்டாஸ், தமிழ்நாட்டில் அதிகம்னு சொல்றாங்க. 3000 வழக்குகள் பதிவாகிறத சொல்றாங்க. ஒரு நாளைக்கு 8 வழக்குகள் தான் பதிவு பண்றதா சொல்றாங்க. நீங்க வந்து இதை வந்து இந்த சட்டங்கள்லாம் வந்து தீவிரவாதிகளுக்கு, போதைப் பொருள் கடத்துறவன், ஒரு குற்றத்தை தொடர்ந்து செய்யறவன், இவனுக்கு எதிராக பயன்படுத்த வேண்டிய சட்டங்கள் இதெல்லாம். இதை கொண்டாந்து நீங்க வந்து ஒரு தவறான முன்னுதாரணமா கொண்டாந்து இதே மாதிரி இந்த மாதிரி சட்டங்களை போடுறதே தப்பு, பயன்படுத்துறதே தப்பு.
சரி, ஓகே சார். அப்ப அதே நேரத்துல வந்து சவுக்கு சங்கரையும் தாண்டி இப்போ அவரை பேட்டி எடுத்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவரையுமே இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவரை கைது பண்ணி கிட்டத்தட்ட சொல்ல போனா அவர் வந்து டெல்லியில போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எந்த மாதிரியான வியூகம் சார்?
நிச்சயமா அவரை வந்து கைது பண்ணதை வந்து நம்ம சரி தப்புன்னு சொல்றதோட எல்லாருக்கான அளவீடுகள் வந்து கரெக்டா இருக்கணும். இன்னைக்கு அளவீடுகள் பாத்தீங்கன்னா அளவீடுகள் வந்து எல்லாருக்கும் இதே மாதிரி பண்றாங்களான்னா கிடையாது. இவர் சவுக்கு சங்கர் வந்து திமுக பிரமுகர்கள் வந்து திமுக குடும்பம், ஆளும் தரப்போட குடும்பம், ஆளும் தரப்பு வந்து ஆதாரம் இல்லாம அவர் நிறைய நிறைய விஷயங்களுக்கு ஆதாரமே கிடையாது. ஆதாரமே இல்லாம அவர் பாட்டு பேசிட்டு போயிட்டு இருந்தாரு. அதனால அவங்கள வந்து அவங்களே இதை அவங்க பேசுனதால இந்த நடவடிக்கைகள் இதே இந்த அளவீடுகள் வந்து எல்லாருக்குமே பயன்படுத்த வேண்டியதுதானே. நீ எவ்வளவு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் இது பண்றாங்க, பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு எவ்வளவு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வந்து எல்லாம் வைக்கிறாங்க. எவ்வளவு பத்திரிகையாளர் வந்து டிவி சேனலே ஆரம்ப காலத்துல டிவி சேனலே ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள்லாம் கேட்டு ஒளிபரப்புனாங்க.
அத்தகைய வரலாறுலாம் உண்டு. ஆனா தமிழக அரசு வந்து நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல, நடவடிக்கை எடுத்ததில்லை. நீங்க வந்து ஆதாரமற்ற, அதனால நீங்க அளவீடுகள் என்பது கரெக்டா இருக்கணும். எல்லாருக்கும் ஒரே அளவீடுகளா இருக்கணும். நீங்க வந்து எங்களை எல்லாம் நீங்க வந்து எங்களை பத்தி யாரும் தப்பா பேசுறது தப்பு. எங்களை பத்தி அப்படி யாராச்சும் பேசுனாங்கன்னா நீங்க வீடியோ எடுத்து அதை ஒளிபரப்புனாலும் தப்பு.
savukku shankar பத்தி இவ்வளவு தெளிவாகவும் விரிவாகவும் இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே நன்றிங்க சார்.
நன்றி தம்பி.